ஆரியின்றி என்னை நீ எவ்விதம் வந்த புலனை புன்றடி அழைத்தமுதே ஊறி நின்று எண்ணும் எழுபெரும் சோதி உள்ளவார் காண வந்தருளாய் பேரறின் தெளிவே சிவபெருமானே திருப்பெருந்துறையுறை செய்து ஊரிலா பதங்கள் யாவையும் கடந்த இன்பமே கொடைய அன்பே
சாமி சாமி சாமி.
சோதியே சுடரே சூழொளி விளக்கே சுரிகுழல் பனைமுலை மடந்தை பாதியே பரணே பால்கொள் வெண்ணீற்றாய் பங்கயத்து அயனும் மாலரியா நீதியே செல்வ திருப்பெருந்துறையில் நிறைமலர் குருந்தம் மேவிய சீர் ஆதியே அடியேன் உன்னை ஆதரித்து அழைத்தாய் அகந்துவே என்று அருளாயே.
ஆதியே அடியேன் ஆதரித்து அழைத்தாய் அகந்துவே என்று
அகந்துவே என்று அருளாயே.
அகந்துவே நின்று அருளாயே. காணை நீர் கருணை தருவது நீர், பேணி அணிபவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீர்.
பேணி என்பவர்க்கெல்லாம் பெருமை மானம் தகு
என்று இன்பம் பெருகும் இயல்பினார் உண்டு ஆதரித்து உலகம் நோன்கிற அடியானவர் வான் புகழ் நின்றது என்றும் நிலவி உலகேலாம்.
வாத்தியம் முன்னாடி இன்னொன்னு மூக்கு மாலை
அந்த தலையெல்லாம் போட முடியாது.
ஓ சரி ஐயா, அவங்கெல்லாம் வாங்க ஐயா, நீங்க வாங்க. அம்மா இந்தாங்க கையில் வச்சு. ஆ ஐயா போடுங்க.
போடுங்க ஐயா, அப்படியே போடுங்க.
சிவ சிவா.
இல்ல இல்ல அப்படியே போடுங்க. இப்ப இருந்த மாதிரி போடுங்க.
அரகரா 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 அரோகரா.
கண்ணு அந்த பூ அந்த பக்கம்
ஏறுந்த செல்வனாகிய எழுஞ்சுடராய் எம்மடிகள் நின்றவாறு
தீயாகி நீராகி வெண்மையாகி இசையாகி அதிசைக்கோர் தெய்வமாகி
தாயாகி தந்தையுமாய் சாருமாகி தாரகையும் ஞாயிறும் தன்மதியுமாகி
காயாகி பழமாகி நின்ற இதரங்கள் உலகானும் தானேயாகி
நீயாகி நானாகி நேர்மையாகி நெறிமுதலாகி நடிகன் என்றவாறு
மாதா பிதாவாகி மக்களாகி மதிகடலும் வாழ்விசும்பும் தானேயாகியே
போதாய் விதியாய் குமரியாய் கூர்விதோர் ஆடை உலகனாகி
போதாய மலர் கொண்டு போற்றி நின்று புனைவார் பிறப்பருக்கும் புனிதனாகியே
யாதயன் நினைந்தார் கெடியலாகி அழல் வண்ணம் வண்ணராம் நின்றதாமே.
ஆவாகி ஆவினில் ஐந்துமாகி அறிவாகி அழாய நயுமாகிய
நாவாகி நாவுக்கோர் உரையுமாகி நாதனாய் வேதத்தின் உள்ளானாகி
பூவாகி பூவுக்கோ நாற்றமாகி பூத்துளார் வாசமாய் நின்றானாகியே
தேவா.
தொடர்ந்து நின்ற என் தாயானை தவமாய தன்மையானை தலையாய தேவாதி தேவர்க்கு என்றும் சேயானை தென்கூடல் திரு ஆலவாய் சிவனடியே சிந்திக்க பெற்றேன் நானே. அன்புநலம் சார்ந்த பெருமக்களே, விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் கள்ளப்பிள்ளை கள்ளப்புலியூர் கிராமத்தில் பன்னெடுங்காலமாக நம் மூதாதைகள் தொன்று தொட்டு அருள் தரும் வண்டார்குழலி அம்மனுடனாகிய அருள்மிகு அகத்தீஸ்வர பெருமானாக சோழ மன்னர் காலத்திலே கற்கோயில் அமைத்து பெருமானை அன்றாடம் பூவும் நீரும் கொண்டு வழிபட்டு வந்த நிலையில் நம் தவத்தின் காரணமாக நம்மளுடைய அறியாமையின் காரணமாக பல்லாயிரம் கோடிகள் செலவு செய்து திருக்கோயிலை அமைத்து நம் வாழ்வில் இருக்கக்கூடிய வினைகளையெல்லாம் அகற்றி இறைவன் திருவருளோடு வாழக்கூடிய நிலையை ஒவ்வொரு ஆன்மாவும் எய்த வேண்டும் என்பதற்காக இப்பகுதியிலே அருள் தரும் வண்டார்குழலி அம்மனுடனாகிய அருள்மிகு அகத்தீஸ்வர பெருமானாக எழுந்தருளி இருக்கக்கூடிய நிலையில் பெருமானுக்கு திருக்கோயில் சிதலம் அடைந்த காரணத்தால் பெருமானுடைய கருணையினாலும் நாம் செய்த தவத்தின் வாயிலாகவும் நம் மூதாதைகளுடைய தவத்தின் வாயிலாகவும் பெருமானுடைய கருணையினால் நமக்கு எல்லாம் வல்ல அரசாங்கத்தின் உதவியோடு பெருமானுடைய கட்டளையாக நமக்கு இத்திருக்கோயில் திருப்பணி செமையாக நடத்தக்கூடிய திருவருள் கூட்டியுள்ள நிலையில் பெருமானை நாளும் நாளும் பூவும் நீரும் கொண்டு பூசிக்கக்கூடிய பெரும் புண்ணியத்தை நமக்கு இறைவன் அருளி இருக்கக்கூடிய நிலையில் பெருமானை இதுகாரும் பெரும் திருக்கோயிலே கருவறையில் அமைந்து நமக்கெல்லாம் அருள்வாளிக்கக்கூடிய பெருமானை நாம் இத்திருக்கோயில் திருப்பணிக்காக பெருமானை இளங்கோயில் என்று சொல்லக்கூடிய பாலாலயத்திலே எழுந்தருளக்கூடிய மிக அற்புதமான பெருமானுடைய அனுமதியோடு செய்யக்கூடிய எந்த ஒரு செயலும் நமக்கு நிறைவாக அருளையும் செய்யக்கூடிய செயலையும் இனிதே நமக்கு நிறைவேற்றி தரக்கூடிய அருள் இறைவன் ஒருவருக்கு மட்டும்தான் உண்டு. ஆகையினாலே இப்பகுதியில் இருக்கக்கூடிய அன்ப மடம்படு வனமேல் தீ ஊரினும் பணித்து இடம்பட ஞானத்தினால் கொள்முலை கண்ணனூரி அடம்பனை காலை காட்டில் கண்டடி போற்றி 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 போற்றி. மன்னியின் சிந்தை புகுந்தாய் போற்றி. தூண்டு நீரின்றி அமையாது உலகம் என்பதற்கேற்றாற்போல் நம் அனைத்து புனித நதிகளையும் புனித நீர் நிறைகுடத்தில் எழுந்தருளுகின்ற வழிபாடு. ஏவி இடர்கடல் இடைப்பட்டிழைக்கின்றேனை இப்பிறவி அறுத்து எற வாங்கி ஆங்கி கூவி அமருலகம் அனைத்தும் உருவி போக குறியிலரு குணத்தை ஆண்டு கொண்டார் போலும் தாவி முதற் காவிரிடல் யமுனை கங்கை சரஸ்வதி பொற்றாமரை புட்கரணி தண்ணீர் கோவியடு குமரி வரு தீர்த்தம் சூழ்ந்த குடந்தை கீழ் கொட்டத்து எம் கூத்தனாரே. கழித்து நமந்தவன் மாதர் கபிலந்த கணபெருமான் துணித்து உலகம் ஐயாரன் அடித்தளமே.
இந்த கோயில் இங்க நினையாம இருக்கிறதுக்கு எல்லா பொருளும் நினையாம இருக்கிறதுக்கு என்ன காரணம்?
ஓம் கடல்களின் அரசே வருணா போற்றி, நன்னீர் பெருங்கடல் பொன்னே போற்றி, நீருக்கு அதிபதி நிறைவே போற்றி, மகர வாகன மகிழ்ந்தாய் போற்றி, புனிதன் சடைவர் வலிதை போற்றி, கங்கை என்னும் மங்கை போற்றி, யமுனா நதியனும் நல்லாய் போற்றி, நர்மதை நதியனும் நல்லருள் போற்றி, சிந்து நதியின் சிறப்பே போற்றி, காவிரி நதியாய் காப்பாய் போற்றி, துங்கா நதி கங்காய் போற்றி, ஆண் பொருணை அரசியை போற்றி, தன் பொருணை தாயே போற்றி போற்றி.
நம்ம இந்த மாதிரி பழ மாதிரி பாம்பு சிலையை வைக்கிறதுக்கு இது கற்றுக்குது. அதனால நாங்கள் ஊர் சார்பாக கர்மம் உங்களை வந்து உங்களை தனியாக கேட்க இடம் இருக்குது. நீங்கள் வந்து மனசு வச்சு கொஞ்சம் செடி கொடுத்தீங்கன்னாக்கா பதினாறு சிலையை சாமி சாமி வச்சு அங்கே வச்சிடலாங்க. அது நீங்கள் தான் கர்மத்தை அம்மா, அந்த நிதியில் தொடங்க முடியாதுன்னா அந்த கோயில் சிலையை வச்சு நீங்கள் கர்மம் பண்ணணும்.
ஓம் முன்னை உலகம் மாயையானது, மாயையில் இருக்கக்கூடிய பொருள்கள் அத்தனையும் நிலையில்லாதவை.
தற்காலிக இந்த சாமிக்குது அதில் கொஞ்சம் சாமி வச்சுக்கலாம். அப்புறம் நீங்கள் வச்சு வேலை செய்யும்.
நிலையானது எது என்று சொன்னால் இங்கே அமர்ந்து அருள் புரியக்கூடிய அகத்தீஸ்வர பெருமான் தான் நிலையானவர்.
ஏன்னா ஒரு நாள் அந்த கோயிலுக்கு ஒரு தொந்தரவு.
அப்படி எல்லா பொருள்களும் இறைவனுக்குரிய பொருள்களாக மாற்றுவதற்கு பசுவிடத்தை கொடுக்கக்கூடிய பால், தயிர், நெய், கோசலம், கோமம் ஆகிய ஆணைந்து வழிபாடு. பாவம் வழி பற்றற வேண்டுவீர் ஆவினில் அன்றுகந்தாடும் அரண்கழல் மேவராய் மிகவும் மகிழ்ந்து உல்குமின் காவலாளன் கரந்தருள் செய்மீனே. சொற்றுணை வேதியல் சோதிவானவன் பொற்றுணை தீருந்தடி பொருந்த கைதோழ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. பூவின கருங்கலம் பொங்கு தாமரை ஆவின கருங்கலம் அரணஞ்சாடுதல் கோவினு கருங்கலம் கோட்டமில்லது நாவினு கருங்கலம் நமச்சிவாயவே. மாப்பினை தழுவிய மாதோர் பாகத்தன் பூப்பினை திருந்தடி பொருந்த கை தொழ நாப்பினை தழுவிய நமச்சிவாய ஏத்தவல்லார் தமக்கிடு கண் இல்லையே. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமை நன்னெறிக்கு உய்ப்பதே. வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. நந்தி நாமம் நமச்சிவாய என் சந்தையால் தமிழ் ஞான சம்பந்தன் சொல் சிந்தையால் மகிழ்ந்து எத்த வல்லாரெல்லாம் வந்த பாசம் அறுக்க வல்லார்களே. வித்தகனே வெண்பாவினை பகைக்கு அத்திரம் ஆவன அஞ்செழு பாலும் இளந்தேனும் ஆவும் தோறும் நாளும் கலந்து நான்கருளியே ஓம் தேவர்க்கரியவையாவையும் தீர்த்தமை தேவா போற்றி, மூவருக்கரசரை பொருளே போற்றி, சேவடி கடிமையாக்கி செய்யேனை தம்மை காப்பாய் மேவிய புகழ்படைத்த விக்னராசா போற்றி போற்றி. அருள் தரும் செல்வ விநாயக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். பிடியத நூறு பூமை கொளமிகு கரியது வடிகொடுதனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவிடர் பயில்வலி வலமுறையிடவே. பிடியதன் ஒரு உம்மை கொளமிகு கரிய வடிகொடுதனதடி வழிபடும் அவர் இடகடி கணபதி வர அருளினன் மிகு கொள் வடிவினர் பயில் வலி வலமுறை இரவே. மூர்த்தியாகி தலமாகி முன்னீர் கங்கை முதலான தீர்த்தமாகி அறிந்து அறியா திறத்தினாலும் உயிர்க்கு நலமாக்கி நாளும் நாளும் அறியாமை அகற்றி அறிவிப்பான் எவன் அப்போர்த்த கருணை கணபதியை புகழ்ந்து சரணம் அடைகின்றாம். கல்லால் என் முனைப்பிள்ளாளருடைய கொல்லார் இணைமலர் கல்லார் புனைவாரே. வந்திருக்கக்கூடிய அத்தனை அன்பர்களும் அரசாங்கத்திலிருந்து ஆணையின் வண்ணம் அவர்களே இறைவன் அருள் கூர்ந்து அனுப்பிய நிலையில் ஊர் மக்களும் வந்திருக்கக்கூடிய அடியார் பெருமக்களும் இருகரம் கூப்பி அப்படியே சொல்றத சொல்லலாம். திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கி உருவாக்குகின்ற விநாயகப் பெருமானே, தங்களுடைய திருவருளை முன்வணங்கி அருள் வடிவாகவும் இன்ப வடிவாகவும் நின்று அருள் தரும் வண்டார்குழலி அம்மையுடனாகிய அருள்மிகு அகத்தீஸ்வரப் பெருமானுடைய திருக்கோயில் திருப்பணி செய்யும் பொருட்டாக தங்களுடைய திருவருளை முன்னிறுத்தி ஊர் மக்களாகிய நாங்கள் எங்களுடைய அரசாங்கத்தின் உதவியோடும் அடியார் பெருமக்களின் ஆசியோடும் திருப்பணியை தொடங்குகின்றோம்.
திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் உருவாக்குகின்ற விநாயகப் பெருமானே, தங்களுடைய திருவருளை முன்வணங்கி அருள் வடிவாகவும் இன்ப வடிவாகவும் நின்று அருள் தரும் பண்டாரக்குழலி அம்மையுடனாகிய அருள்மிகு அகத்தீஸ்வர பெருமானுடைய திருக்கோவில் திருப்பணி செய்யும் பொருட்டாக தங்களுடைய திருவருளை முன்னிறுத்தி ஊர் மக்களாகிய நாங்கள் எங்களுடைய அரசாங்கத்தின் உதவியோடும் அடியார் மக்களின் ஆசியோடும் திருப்பணியை தொடங்குகின்றோம்.
எல்லாம் வல்ல தங்களின் திருவருள் தாங்களே முதல்வனாக நின்று
எல்லாம் வல்ல தங்களின் திருவருள் தாங்களே முதல்வனாக நின்று எல்லா செயல்களும்
எல்லா செயல்களும் இனிதூறுமாக இனிதூறுமாக அருள் புரியுமாறு தங்கள் பொன்னார் திருவடிகளில் மனம் மொழி மெய்யினால் வணங்கி மலரிட்டு வழிபாடு செய்கின்றோம்.
இனிதூறுமாக அருள் புரியுமாறு தங்கள் பொன்னார் திருவடிகளை மனம் மொழி மெய்யினால் வணங்கி மலரிட்டு வழிபாடு செய்கின்றோம்.
ஐந்து கரத்தனை யானை முகத்தனை என்றும் இளம்பிறை போல் வயிற்றனை ஐந்து முகந்தனை யானை கைத்தனை புத்திகள் திருப்பணி போற்றி திருக்குடத்திலே அகத்தீஸ்வர பெருமானும் வண்டார்குழலி அம்மையும் எழுந்தருள்கின்ற வழிபாடு. ஓம் ஆதார் ஓம் ஆதார சக்தி போற்றிவோம், ஓம் அரவிருத்தி போற்றிவோம், ஓம் யோகருத்தி போற்றிவோம், ஓம் சூரிய மண்டலம் போற்றிவோம், அக்னி மண்டலம் போற்றி போற்றி.
ஓம் ஆதியத்தை போற்றுவோம், ஓம் சிம்மயத்தை போற்றுவோம், ஓம் தாமரையத்தை போற்றுவோம், சக்தி மண்டலம் போற்றுவோம்.
ஓம் அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே அன்பினில் விளைந்த ஆறு அருள்மிகு அகத்தீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.
இன்னும் வாழுமோ இப்பிறவியே. மதுரை வாய்மொழி மங்கையர் பங்கினம் சதுரம் சிற்றம்பலவன் திருமலை அதிர ஆசிரித்தான் முருகத்திரை முன்பொருள் சேவடி சென்றடைந்தே.
ஓம் ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி,
எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி,
சிவன் சேவடி போற்றி, நிமலனடி போற்றி.
நேயத்தே மாய பிறப்பருக்கும்
மன்னனடி போற்றி.
சீரார் பெருந்துறைநம்
தேவனடி போற்றி. ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி. ஓம் பரந்தெழுந்த சமதலாம் பரசமயம் இருளிங்க சிறந்தழும் சைவனையில் திருநீ மாதரார் குடையும் பொய்கை கோலக்காவுலான் சடையும் பீரையும் சாம்பல் பூச்சும் கீழ் உடையும் கொண்ட உருவம் என் கோலோ. ஓ, ஓ. புழுவாய் பிறக்கினும் புண்ணியால் உன்னடி என் மனத்தில் வழுவாது இருக்க வரம் தர வேண்டும் இவ்வையகத்தில். தொழுவார்க்கு இறங்கி இருந்து அருள் செய்யக்கூடிய திருப்பாதிரி புலியூர் அரணாக அருள் தரும் சிவகாமி முதலாகிய அருள்மிகு ஆனந்த நடராச பெருமான் தங்களுடைய திருவருள் துணையாலும் இப்பகுதி வாழ் மக்கள் அனைவரும் அருள் தரும் பண்டார் மேல வாசிங்க.
ஆகி குறைக்கடலாய் குறைக்குள் கோமானாகி.
ஓம் ஓம் அகோரம் போற்றி ஓம்.
ஓம் தத்புடம் போற்றியோம். ஓம் வாமதேவம் போற்றியோம்.
ஓம் சத்யோஜாதம் போற்றி போற்றி. ஓம் சாந்தி அதீதகலை போற்றி.
ஓம் சாந்திகளாய் போற்றி.
ஓம் வித்யாகலாய் போற்றி.
ஓம் பிரட்டாகளாய் போற்றி.
ஓம் நிவர்த்திகளை போற்றி போற்றி. ஓம் ஈசான மூர்த்தியே போற்றி.
ஓம் தத்புடமூர்த்தியே போற்றி.
ஓம் அகோரமூர்த்தியே போற்றி.
ஓம் வாமதேவ மூர்த்தியே போற்றி.
ஓம் சத்யோஜாத மூர்த்தியே போற்றி போற்றி. ஓம் சிரசே போற்றி. ஓம் இருதயம் போற்றி போற்றிவோம், சிகை போற்றிவோம், கவசம் போற்றிவோம், நேத்திரம் போற்றிவோம், அத்திரம் போற்றி போற்றிவோம்.
ஓம்
முதலிலே விநாயகப் பெருமான் எழுந்தருளுகின்ற வழிபாடு. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இன்றின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை உந்தியுள் வைத்தடி போற்றுகின்றேனே. ஐந்து கரத்தானை முகப்பெருமான் திருவடிகள்
போற்றி போற்றி.
மணி
மணி எடுத்துக்கோ, மணி எடுத்துக்கோ.
முருகப்பெருமான் எழுந்தருளுகின்ற வழிபாடு. செங்கே அடுத்த செல்வடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைந்தனர் பன்னிரு தோளும் பதுமமலர் பொங்கே தளரும் சொரியும் செங்கோடை குமரன் என எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. வெற்றிவேல் முருகனுக்கே, தண்டாயுதபாணி சுவாமிக்கே, திருத்தணி ஆண்டவருக்கே. சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்
அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான் மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் அருள் ஒற்றால்
சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் ஒற்றால் எம் உயிர் துணையே, நால்வர் ஒற்றால் எம் உயிர் துணையே.
பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர் கோன்கடல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணிந்த பிரானடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி போற்றி.
அப்பனை நந்தியை ஆறா அமுதினை ஒப்பிலி வள்ளலை ஊழி முதல்வனை எப்பரிசாயினும் ஏத்துமின் ஏத்தினால் அப்பரிசு ஈசனருள் பெறலாமே, அப்பரிசு ஈசனருள் பெறலாமே. மாறிவின் கண்ணை மயக்கிடும் பஞ்ச புலனைந்தும் வழியடைத்த முதே
புலி நின்றென்னுள் எழுவரும் சோதி உள்ளவா காண வந்தருளை பேரழிந்தறிவே சிவபெருமானே திருப்பெருந்துறை உரை சிவனே, ஈரிலா பதங்கள் யாவையும் கடந்த இன்பமே என்னுடைய அன்பே.
ஜோதி உள்ளவா காண வந்தருளாய் பேரழிந்தறிவே சிவபெருமானே திருப்பெருந்துறை உறை சிவனே. ஈரிலா பதங்கள் யாவையும் கடந்த இன்பமே என்னுடைய அன்பே. பூவினு கருங்கலம் பொங்குதாமரை ஆவினு கருங்கலம் அரணஞ்சாடுதல் கோவினு கருங்கலம் கோட்டம் இல்லது நாவினு கருங்கலம் நமச்சிவாயவே. கல்லாலின் புடையமந்து நான் மறை ஆறும் கற்ற கேள்வி முதல் வல்லார்கள் நால்வருக்கும் வாக்கிறந்த பூரணமாய் மறைக்கு அப்பாலாய் எல்லாமாய் அல்லதுமாய் இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டி சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நினைந்து அவத்தொடக்கை வெல்வாம். நால்வர் பெருமக்கள் மலரடிகள், நால்வர் பெருமக்கள் மலரடிகள்.
போற்றி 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 போற்றி.
அரகரா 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 அரகரா.
அரோகரா அரோகரா. குருபெருமான் திருமேனி காந்த பெரிய திருநீன்றுதான் இந்துக்கள் தெரிவுமணி தெளிவே குருபரா சின்னக்கல்
முருகப்பெருமானுக்கே. விநாயக பெருமானுக்கே. விநாயக பெருமானுக்கே. அரகரா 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 அரகரா. பைரவ பெருமானுக்கே. அப்பனே நந்தியை யாராமுதினை ஒப்புளி வண்ணனை ஊழி முதல்வனை எப்பரிசாயினும் ஏத்துமின் ஏத்தினால் அப்பரிசு ஈசனருள் பெறலாமே. அங்க தெளிவு குருவின் திருமேனி காண்தல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு சித்தித்தல் தானே. அரகரா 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 அரகரா.
தாயும் நீயே தந்தையும் நீயே சங்கரனே அடியேனே ஆயும் நின்பால் அன்பு செய்கின்றேன் ஆதரிக்கின்றது உள்ளம் ஆயமாய காயம் தன்னுள் ஐவர் நின்று ஒன்றலொற்றா மாயமே என்று அஞ்சுகின்றேன். பலிவாலம் நீயவனே மறையுடையாய் தோளுடையாய் வாசடை மேல்வளரும் பிறையுடையாய் பிஞ்சகனே என்று உன்னை பேசினல்லார் குறையுடையாய் குற்றம் கோராய் கொள்கையினால் உயர்ந்த நிறையுடையாய்
தமிழ் வாங்கிக்க.
நிறையுடையாய் இடர்கடையாய் நெடுங்களம் மேயவனே.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். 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 ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
தூபம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் சலம் போடுதுகம் மறந்தறியேன் தமிழோடு இசைபாடல் மறந்து மணி எங்கே?
மறந்தறியேன் தமிழோடு இசைபாடு மறந்தறியேன் நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியேன் உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன் உறந்தார் தலையில் பலி கொண்டுழல்வார் உடலுள் ஒரு சூளை தவிர்த்தருள்வாய் அளந்தேன் அதிகை கடிக வீரட்டான அம்மானே.
உறந்தார் தலையில் பலி கொண்டுழல்வாய் உடலுள் ஒரு சூலை தவிர்த்தருளாய் வீரட்டான துறை அம்மானே. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது
இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது
நமச்சிவாயவே. அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாலிக்கும் மேலுமிக்கும் இசை என் அன்பு ஆலிக்கும் பாலு பாலங்களுக்கு சொம்புல போற்றி போற்றி.
முன்னாடி ரெண்டு இருக்கு.
ஓம் சூழ்புனல் கடுமிடற் பூங்குழல் போற்றி, உதறிய பெருந்தோள் போற்றி, கரும் உருவச்சிலை போற்றி, கவுனியற் பொம்மான் சுரந்த கரங்கள் போற்றி, இருமுகம் குறைக்கின்ற எடுத்தாண்ட அங்கயற்கண் எம்பிராட்டி அரும்பும் இளநகை போற்றி, ஆறடி நூறு சிலம்படிகள் போற்றி போற்றி. அருள் தரும் தென்னாட்டுடைய அருள்மிகு அகத்தீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. ஆளாய போகாமே நஞ்சனையும் கண்டனையே ஆளாய அன்பு சிறு மட நெஞ்சே அரணாக கேளாய் நம் கிளை கிளைக்கும் கேடுபட திறமருளி கோலாய நீக்கும் அவன் கோலிலியம் பெருமானே. வேண்டத்த.